மோடி அரசை தொடர்ந்து அடுக்கடுக்கான கேள்விகளின் மூலமாக விளாசியதற்காக நீதிபதி ஒருவர் பழிவாங்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே அவர் தலைமை நீதிபதி ஆவதை பாஜக அரசு தடுத்திருந்தது. இப்போது உச்சநீதிமன்றத்துக்கே அழுத்தம் கொடுத்து டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கிறதா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. அழுத்தம் கொடுக்கப்பட்டதா? அது என்ன மாதிரி கொலீஜியம் எடுத்துக்கொண்டது? உச்சநீதிமன்றம் ஏன் நீதியரசர் அதுல் ஸ்ரீதர் அவர்களுடைய இந்த டிரான்ஸ்ஃபரை அனுமதிச்சது அப்படின்னு பல்வேறு வழக்கறிஞர்களினுடைய அமைப்புகள் கேள்விகளை எழுப்ப தொடங்கியிருக்கிறார்கள். திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள் தலைமையிலான சிஜேஏஆர் தொடங்கி பலரும் பல்வேறு விதமான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். பாஜக அரசு இஸ்லாமியர்களை குறிவைத்து தேச விரோத பாதுகாப்பு சட்டத்தை பாய்ச்சியது அப்படிங்கிறத ஏற்கனவே கேட்டதற்காக பழிவாங்கப்பட்டவர் இப்போது எதற்காக மாற்றப்பட்டிருக்கிறார்? பாஜக அமைச்சருக்கு எதிராக சுவோமோட்டோ வழக்கு எடுத்ததற்காகவா என்கிற கேள்விகள் தொடர்ந்து நிற்கிறது. உச்சநீதிமன்றம் எப்படி பார்க்க போகிறது? என்ன நடக்கிறது? நீதித்துறையினுடைய இந்த மாதிரியான டிரான்ஸ்ஃபர்ஸில் அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. ஜஸ்டிஸ் அதுல் ஸ்ரீதரன் அப்படிங்கிற பேர் கடந்த இரண்டு வாரங்களாக செய்திகள் வெவ்வேறு காரணங்களுக்காக அடிபடுகிறது. வெவ்வேறு காரணம் இல்லை, அதுக்கு பாஜக அரசை எதிர்த்து அவர் கேட்ட கேள்விகள்ங்கிறது தான் மிக முக்கியமான காரணம். முதல்ல இவருடைய பேக்ரவுண்டை பார்த்துடலாம். பேக்ரவுண்ட் நான் குறிப்பிடுறது பாஜக அரசுக்கு அவர் எங்கெங்கெல்லாம் நெருடலாக இருந்தார் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ என்னன்னா கொலீஜியம் சொல்லி தான் அது வெளியவே தெரிஞ்சுது. அதாவது அதுல் ஸ்ரீதரன் அவர் இப்போ மத்திய பிரதேசத்தில் நீதிபதியாக இருக்கிறார். இவர் மத்திய பிரதேசத்தினுடைய பாஜக அமைச்சர் ஒருவர் சொன்னார் இல்லையா, அதாவது பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு அவங்க தங்கச்சியை வச்சே பதிலடி கொடுத்தோம் அப்படின்னு. இந்தியாவில் இங்கு பிறந்து அவங்க இந்தியன் ஆர்மியில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கலோனல் சோஃபியா குரேஷி அவர்களை அவங்க ஆப்ரேஷன் சிந்தூரில் அவங்க பார்ட் எடுத்திருக்கிறாங்க, ப்ரெஸ் பிரீஃப் பண்ணுறாங்க. ஒரு இந்தியாவினுடைய முஸ்லீமாக பிறந்தவர்களை பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு தங்கச்சின்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அவர் இந்த நாட்டினுடைய இராணுவத்தில் அதிகாரியாக இருக்கிறார்னு அந்த விமர்சனம் வந்த பிறகு அதை எதிர்த்து மிக கடுமையான கேள்விகளை எழுப்பியது மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம். அந்த உயர்நீதிமன்றத்தில் இந்த பெஞ்சில் ஜஸ்டிஸ் அதுல் ஸ்ரீதரன் அவர்கள் தான் சீனியர் ஜட்ஜாக இருக்கிறார். ஸோ அது மிகப்பெரிய சிக்கலாக மாறுகிறது. அவரின் மீது எடுத்த நடவடிக்கைகள் கண் துடைப்பாக இருக்கிறது, இது போதாது அப்படின்னுட்டு அந்த காலகட்டத்திலேயே மிக கடுமையாக அங்கே பாஜக அரசு தான், அவங்க அமைச்சர் தான் பேசுகிறாங்க, அவரின் மீது ஏன் நீங்கள் சுவமோட்டோவா எஃப்ஐஆரை பதிவு பண்ணலைங்கிற அளவுக்கு கேள்விகள் போனது. அதற்கு பிறகு அதை உச்சநீதிமன்றம் கையில் எடுத்து இந்த செய்தியை ஒரு மாதிரி குறைச்சாங்க. இதில் ஹைலைட் என்னன்னா, இதற்காக இவர் இப்போது டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுகிறாரா, நிர்வாக காரணங்களுக்காக அவர் மத்திய பிரதேசத்திலிருந்து சத்தீஸ்கருக்கு மாற்றுகிறது இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற கொலீஜியம். மாற்றி அடுத்த இரண்டு நாட்களில் ஒரு செய்தி வருகிறது, பா மத்திய அரசு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடி அரசு கேட்டுக்கொண்டது எங்களுக்கு அவருடைய டிரான்ஸ்ஃபரை வேற இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு கேட்டதற்கு இணங்க அவரை நாங்கள் சத்தீஸ்கருக்கு மாற்றலை, அங்கிருந்து வேறு இடத்திற்கு மாற்றுகிறோம் அப்படின்னு அந்த இதை ஆர்டரை மாற்றி அவர்கள் செய்தியாகவே, செய்தி குறிப்பாக ப்ரெஸ் ரிலீஸாகவே உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியம் வெளியிடுகிறது. இதற்கு பிறகுதான் பிரச்சனை வருது. அப்போ அவரை திட்டமிட்டு நீங்கள் கொலீஜியம் நிர்வாக ரீதியிலாக அவர் வேற இடத்துக்கு போனால் இன்னும் சிறப்பாக செயல்படுவாருங்கிறதுக்காக மாற்றல, ஒரு முதல்ல மாற்றியிருந்தா அரசு கொடுத்த அழுத்தத்திற்கு நீங்கள் பணிந்து விட்டீர்களாங்கிற கேள்வி வருகிறது. இதற்கு முன்பாக அவர் மத்திய பிரதேஷ்க்கு நான் வந்தார்னு சொன்னேன் இல்லையா, மத்திய பிரதேசத்தில் வர்றதற்கு முன்பாக அவர் எங்கு இருந்தார் அப்படிங்கிற கேள்வி. அங்கிருந்து ஏன் மாற்றப்பட்டார்னா மோடி அரசை எதிர்த்து மிக கடுமையாக கேள்வி கேட்டதற்கு தான் அப்போதும் மாற்றப்பட்டார். ஜஸ்டிஸ் அதுல் அதுல் ஸ்ரீதரன் அவர்களை இப்போ அலகாபாத்துக்கு போடணுங்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தினுடைய அலகாபாத். ஸோ இதனுடைய முதல்ல அங்கே ஜேஎன்கேல என்ன பண்ணாருங்கிறத பார்த்துட்டு எந்த சம்பவத்துக்கு அப்புறம் மாற்றப்பட்டாருன்னு பார்த்துட்டு இப்போ இதனுடைய பின்னணிக்கு வருவோம். என்னென்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அவர் இருக்கிறார். ஜம்மு அண்ட் காஷ்மீர் இப்போ த்ரீ செவன்ட்டியை அப்ராகேட் பண்ணியாச்சு, முந்நூற்றி எழுபதை நீக்கிட்டு இது ஜம்மு தனியாக, காஷ்மீர் அந்த பக்கம் லடாக்குன்னு யூனியன் பிரதேசமாக பிரிச்சுட்டாங்க. பிரித்த காலகட்டத்தில் எக்குத்தப்பாக சட்டங்கள் பாய்ச்சப்பட்டது. ரொம்ப குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை குறிவைத்து இவர்கள் இந்தியாவுக்கு, இந்திய இறையாண்மைக்கு எதிராக பயங்கரவாதிகளோடலாம் சேர்ந்து ப போகிறாங்கங்கிற மாதிரி வழக்குகளை இவங்க பாய்ச்சினாங்க. அதுக்கு தான் அவங்ககிட்ட இருக்க யூஏபிஏ அந்த இதை எடுத்துக்கிட்டு அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட், தேசிய பாதுகாப்பு சட்டம் அல்லது தேசத்துக்கு எதிரான செயல்பாடுகளை தடுக்கும் சட்டம்ங்கிற பேரில் யூஏபிஏவை கண்டமேனிக்கு பாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பாய்ச்சிய போது தான் அவர் அவர்கிட்ட ஒரு வழக்கு வருகிறது. அதில் மிக கடுமையான கேள்விகளை அரசை நோக்கி கேட்குறாரு. பாருங்கள், லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம். Prosecution makes copy paste argument about national security in U A P A cases to psychologically influence court, Jammu and Kashmir High Court. Jammu காஷ்மீருடைய அன்றைக்கு நீதியரசராக இருந்த ஜஸ்டிஸ் அதுல் ஸ்ரீதரன் அவர்கள், ஹைகோர்ட் நீதிபதி, அவர் மிக கடுமையான விமர்சனங்களையும் எச்சரிக்கையும் கொடுக்கிறார். யாருக்கு? அன்றைக்கு இருந்த ப்ராசிக்யூஷன். ப்ராசிக்யூஷன்னா அந்த இடத்துல அரசு தரப்பு. அன்னைக்கு அங்கே யார் இருக்கான்னா பாஜகவினுடைய அதிகாரியை போட்டு, ஏன்னா யூனியன் டெரிட்டரிங்கிறதுனால ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு தான் நிர்வகிக்கிறாங்க. நேரடியாக அமித்ஷா உள்துறை அமைச்சர் நியமித்த அதிகாரி தான் ஆட்சியை நடத்துகிறாரு. ஏன்னா சட்டமன்றத்தை கலைச்சாச்சு, அஞ்சு வருஷமாக எலெக்ஷன் நடத்தலை, எல்லாம் காலி. இருந்த எம்பிக்களுங்கிறவங்க பத்தொம்பதில் வந்தவங்க, அவங்களும் இங்கே டென்யூர் முடிஞ்சு போச்சு. ஸோ அங்கே ஆளே இல்லாமல் வெறும் மத்திய அரசு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற இடத்துல ப்ராசிக்யூஷன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை என்பது உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே வர்றது. நேரடியாக பாஜக அரசினுடைய நிர்வாகத்தை நோக்கி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆவுனா தேச விரோத தேச பாதுகாப்பு சட்டம்னு ஒன்றை கொண்டு வரீங்க. உள்ளே கொண்டு வந்துட்டு குறிப்பாக யூஏபிஏ ஆக்டுக்குள்ளே அதை கொண்டு வரீங்க. இவர்கள் பயங்கரவாதிகள், இவர்களால் நாட்டில் இந்த மாதிரியான சிக்கல் வரலாம்னு நாங்கள் நினைக்கிறதுனால தூக்கி உள்ளே போட போகிறோம்னு. இது எல்லா கேஸ்லையும் இதே ஆர்கியூமெண்ட்டை அப்படியே தூக்கி தூக்கி காப்பி பேஸ்ட் பண்ணுறீங்க. இது ஏற்கத்தக்கதல்ல. இது எதற்கு என்றால் நீதிமன்றத்துக்கு ஒரு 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 அவங்கள வந்து உளவியல் ரீதியிலாக ஐயோ ரொம்ப பெரிய பயங்கரவாதியாக இருப்பான் போல இருக்கு, பெயில கொடுத்துட்டோம்னா நாளைக்கு இவன் ஏதாவது பண்ணிட்டான்னா கோர்ட்டு மேலே திருப்பிடலாம் என்று சொல்லி தேச பாதுகாப்பு என்பதை ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொண்டு சிறையில் நீங்கள் வருஷ கணக்கில் குற்றத்தையும் நிரூபிக்காமல் அடைப்பதற்கு ஆயுதமா என்கிற கேள்வி இன்றைக்கு பொதுவெளியில் தொடர்ந்து இருக்கக்கூடிய கேள்வி. ப்ரொஃபசர் ஜி என் சாய்பாபா அவர்கள் குறித்து அந்த இதில் வந்து டாக்டர் எஸ் முரளிதர் அவர்கள் மேனாள் நீதிபதி உச்சநீதிமன்றத்தினுடைய உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கணும். இதே மாதிரி பழிவாங்கப்பட்டவர் தான் உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக I think ஒடிஷால இருந்து ரிட்டையர் ஆனார். இப்போ சீனியர் கவுன்சிலாக இருக்கக்கூடிய டாக்டர் எஸ் முரளிதரில் தொடங்கி பலரும் எழுப்புறாங்க. உங்களுக்கு பீமா கோரேகான் வழக்கில் எத்தனை பேரின் மீது என்னென்ன வழக்குகள் பாதிக்கப்பட்டது, ஃபாதர் ஸ்டான் சுவாமி போன்றவர்களுக்கு என்ன ஆச்சு, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இப்படி ஒரு பேட்டர்னில் இது நடக்குதா? ப்ராசிக்யூஷனால் குற்றத்தை நிரூபிக்க முடியாது என்ற இந்த சூழலில், இல்லை அதுக்கு நேரமாகும், அது வேண்டாம், ஜெயிலில் வைக்கணும், தேச பாதுகாப்பு என்பதை எடுத்துக்கொள்கிறீர்களான்னு இவர் கேட்டார். இதை கேட்டு அடுத்த நான்கு வாரங்களுக்குள்ளாக அங்கே வந்து அவர் சீனியர் ஜட்ஜாக இருக்கிறார். ஒரு இருபத்தாறு நாட்களுக்குள்ள அப்போ இருக்க சீனியர் ஜட்ஜ் ரிட்டையர் ஆனா தலைமை நீதிபதி, இவர் ஜம்மு காஷ்மீரில் தலைமை நீதிபதியாக அவர் ஜேஎன்கே ஹைகோர்ட்டுக்கு வர வேண்டும் திரு அத்துல் ஸ்ரீதர் அவர்கள். அந்த நேரத்தில் அவர் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுகிறார் நேரடியாக பாஜக, அதில் குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அவருக்கு கீழே இயங்கக்கூடிய யூஏபிஏ அப்படின்னும் போது அவங்க தான் வருவாங்க. அவரால் நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர் பார்த்துக்கொள்கிறார் யூனியன் டெரிட்டரியை. இந்த இடத்துல அவர் கேட்டதற்காக ஆர்டிகல் ஃபோர்டீனில் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த in line to be next chief justice, அடுத்த தலைமை நீதிபதியாக வர வேண்டிய J and K high court judge. Actually இந்த சம்பவம் நடந்து ஏறத்தாழ ஓராண்டு வரைக்கும் அவர் அங்கே தான் கண்டினியூ பண்ணுறாரு. சீனியாரிட்டி அவருக்கு ஹையர் ஆகுது. அதற்கு பிறகு இந்த சம்பவம் நடக்கிறது. Who upheld liberty, இதை காரணம் காட்டி நீங்கள் தேச பாதுகாப்புன்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது என்று சொல்லி அந்த இடத்துல பெயில் கொடுக்க முடியும். யூஏபிஏ கேசஸில் நீங்கள் வந்து வருஷ கணக்கிலலாம் உள்ளே வைக்க முடியாதுன்னு பெயில் கொடுத்தவர் அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னவர் is transferred என்கிற செய்தி ரிப்போர்ட் ஆகிறது. ஆர்டிகல் ஃபோர்டீனில் first April twenty twenty five காட்டப்படுகிறது. ஏன்னா அவர் தலைமை நீதிபதியாக வந்துவிட்டால் அது இன்னும் பெரிய சிக்கலாகும் என்பதற்காக அவரை அங்கிருந்து மத்திய பிரதேசத்துக்கு மாற்றுகிறார்கள். இப்போ மத்திய பிரதேசத்துக்கு வந்த நேரத்தில் தான் எங்கே வருது அப்படின்னா நமக்கு பாஜகவினுடைய அமைச்சர் அவர் பேசியது கர்னல் சோஃபியா குரேஷி குறித்து இதில் போய் அவர் மாற்றுறாரு. இவர் மாட்டிய பிறகு இப்போ அடுத்த சிக்கல் அவர்களுக்கு வருகிறது. என்ன பண்ணுறதுன்னும் போது தான் வேற ஒரு பர்பஸ்க்காக இவரை சத்தீஸ்கருக்கு மாற்றும் போது மோடி அரசு இன்னைக்கு சத்தீஸ்கரில் அஃப்கோர்ஸ் இவங்களுடைய ஆட்சி முடிஞ்சு காங்கிரஸ் முடிஞ்சு அவர்கள் தோற்கடிக்கப்பட்டு பாஜக ஆட்சியை பிடித்திருக்கிறது. I think Bhupesh Baghel அவர்கள் அவருடைய ஆட்சி அப்படிங்கிற நிறைவுக்கு வந்து பிஜேபி வந்து ஏறத்தாழ ஒரு வருஷம் முடிய போகுது. ஒரு வருஷத்தை கடந்துருச்சு, ஒன்று ஒன்றே கால் வருஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த சூழலில் அங்கே சத்தீஸ்கரனுடைய ஹைகோர்ட்டுக்கு இவர் உள்ளே போனால் டாப் த்ரீல ஒருவராக இருப்பார். முதல் மூன்று நீதிபதிகள் ஒருவராக. இப்போ அவர் அங்கே சீஃப் ஜஸ்டிஸ் ஆக வேண்டியதை தூக்கிட்டு வந்து மத்திய பிரதேசத்தில் போட்டீங்க, இங்கே சீஃப் ஜஸ்டிஸ் கிடையாது. அடுத்து அங்கே போகிறார் அப்படின்னா அவர் டாப் த்ரீல ஒன்றா இருந்தால் கொலீஜியத்தில் அவர் முடிவெடுப்பார். அடுத்து யார் நீதிபதியாக வரணும், இவங்களுடைய சீனியாரிட்டி ஓகேவா இல்லையா, இந்த விவாதம் இந்த உரையாடலை முடிவு செய்யக்கூடியவராக அவர் இருப்பார். சத்தீஸ்கரில் அவர் அப்படி அங்கே வந்துட்டா தங்களுடைய முடிவுகளுக்கு தங்கள் அரசு நினைக்கக்கூடிய வகையிலான டிரான்ஸ்ஃபர்ஸ்லையோ ப்ரொமோஷன்ஸ்லையோ இல்லை மற்ற விஷயங்களை வேண்டப்பட்டவங்களை உள்ள நுழைச்சா அதை அவர் எதிர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அங்கே இருந்து அவர் அலகாபாத்துக்கு மாற்றணும். அவங்க மாற்றினா ஏறத்தாழ ஒன்பது அல்லது பத்தாவது இடத்துக்கு அவர் போயிடுவார் சீனியாரிட்டி வைஸாக. அப்படி சீனியாரிட்டிக்கு போயிட்டால் கொலிஜியத்துக்குள்ளே அவருக்கு வேலை இல்லை, அவர் அங்கே பத்தோட பதினொன்னா இருந்து விட்டு போயிடுவார் என்பதற்காக அவர் குறி வைத்து நகர்த்தப்பட்டு இருக்கிறாரா என்கிற கேள்விதான் இப்போது வெளிப்படையாக எழுப்பப்படுகிறது. அப்போ ஒரு ஜட்ஜி ஒரு லிபரல் வேல்யூஸை முன்வைக்கிறாரு, கான்ஸ்டியூஷனல் வேல்யூஸை அப்ஹெல்டு பண்ணுறாரு என்பதற்காக பழிவாங்கப்படுகிறாரா? அந்த பழிவாங்குகிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் இதற்கு ஏன் உச்சநீதிமன்றம் கொலீஜியம் இசைந்து கொடுக்கிறது, அவங்க ஏன் இதை அக்செப்ட் பண்ணுறாங்கிற அடுத்த கேள்வி வரும். இப்போ இதைத்தான் பிரசாந்த் பூஷன் அவர்களுடைய the campaign for judicial accountability and reforms அமைப்பு கடுமையான கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. இந்த டெலகிராஃபில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய செய்தியை பார்ப்போம். அதே போல் இந்த ஒயர்லையுமே இது குறித்து ஒரு விரிவான கட்டுரை வந்திருக்கிறது. Lawyers forum questions justice Atul Sridhar transfer to Allahabad high court amid row. தொடர்ந்து அது சிக்கலாக வரக்கூடிய சூழலில் சிஜேஆர் கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அவங்க வைக்கக்கூடியது இவர் அங்கே மாற்றிருக்கிறது அப்படிங்கிறது பாஜகவினுடைய அமைச்சர் விஜய் ஷாவைக்கு எதிராக அவர் இது எடுத்ததற்காகவா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வரும்போது நேரடியாக நீதித்துறை தன்னுடைய தனித்துவம், அவர்கள் இணைந்த அவங்க இண்டிபெண்ட்டாக செயல்படுறது இன்றைக்கு கேள்விக்கு உள்ளாகி இருக்கிறது என்று ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்கள். அவங்க குறிப்பிட்றாங்க, பதினாலு ஜட்ஜஸோட டிரான்ஸ்ஃபரை போடுறீங்க அப்படின்னா அவர் சத்தீஸ்கருக்கு போயிருப்பார். ஆனால் அது வந்த அடுத்து அக்டோபர் பதினான்காம் தேதி நீங்கள் எப்படி அதை மாத்துறீங்க அப்படிங்கிற கேள்வி வருகிறது. இம்மீடியட்டாக அதை நீங்கள் ஏன் ஏற்றுக்கிட்டீங்கிற கேள்வியும் வருது. அவர் பாஜக அரசு அரசு அவங்க டிஸ்டர்ப் ஆகிறாங்கன்னா ஒரு தீர்ப்புக்காக முறையீட்டுக்கு போட்டோம், மேல்முறையீட்டுக்கு போட்டோம், இல்லை அவர் பேசியது சரிதான்னு தனிப்பட்ட முறையில் விஜய் ஷா போயிருக்கட்டும். அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் எடுத்தது ஒரு மாதிரி சீஸ்ஃபயர் பண்ணாங்க இல்லையா, அந்த இடத்துல மேலே அவங்க இன்னும் கூட பேசியிருந்திருக்கலாம்ல. இதெல்லாம் விட்டுட்டு ஏன் அவர் குறிவைக்கப்படுகிறார் அப்படிங்கிற கேள்வி வருகிறது. இது இதற்கு நீதிமன்றம் இசைந்து கொடுப்பது, உச்சநீதிமன்றம் அதை ஏன் அக்செப்ட் பண்ணுச்சுங்கிறதும் கேள்விக்கு உட்படுத்தப்படுகிறது. அப்போ கவர்மெண்ட்டு உங்களுக்கு பொறுப்பு இருக்குது, உங்ககிட்ட அதிகாரம் இருக்குன்னா அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு நீங்கள் செய்யறதுல நீங்கள் பொறுப்பு எடுக்க வேண்டிய விஷயத்தில் எடுக்கணும்னு சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் பழிவாங்கப்படுகிறார்களா அப்படிங்கிற கேள்வி வருது. அரசை நோக்கி கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்டதற்காக அவருக்கு ஒரு பொது மக்கள் மத்தியில் ஒரு மதிப்பு இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, ஒரு ரெப்யூட்டேஷன் இருக்கிறது. இப்படிப்பட்டவர்களை மாற்றுவது என்பது நீதிமன்றங்களுடைய கேள்விக்கு நீதிமன்றங்களை நோக்கி பொதுமக்கள் இப்போது கேள்வி எழுப்பினால் இதற்கு கொலீஜியம் பதில் சொல்ல வேண்டிய சூழல், அந்த இடத்திற்கு கொலீஜியம் வந்து நின்றிருக்கிறதுன்னு ஒரு லைனை ட்ரா பண்ணுறாங்க. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பனிஷ்மெண்ட் போஸ்டிங்கா, அவர் பழிவாங்கப்படுகிறாரா, அவருக்கான தண்டனையா என்கிற கேள்வியும் கேட்கிறார்கள். அவர் சத்தீஸ்கருக்கு நாளைக்கு அங்கே மூணு பேரில் ஒருவராக இருந்தார்னா அடுத்தது அவர் அவருடைய டென்யூருக்குள் அங்கே உயர்நீதிமன்ற நீதிபதியாக, தலைமை நீதிபதியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் மாற்றக்கூடாது அப்படின்னும் போது இது நீங்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் டூ கான்ஸ்டியூஷன் பெஞ்சஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். டிரான்ஸ்ஃபர் பொதுமக்களினுடைய பப்ளிக் இன்ட்ரெஸ்டில் பொதுநலன் கருதியாகத்தான் நீதிபதிகளுடைய டிரான்ஸ்ஃபர்ஸ் என்பது இருக்க வேண்டும். கேஸ் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கிறாங்க, இன்னும் அவங்க போனதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் ஜுடிஷியரியினுடைய அந்த இன்ஸ்டிடியூஷனை, நீதித்துறை என்கிற அந்த அமைப்பை பாதுகாப்பதாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே இரண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசனம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சூழலில் கன்வீனியன்ஸ் அல்லது இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the union கவர்மெண்டின் அடிப்படையில் இது செய்யக்கூடாது. ஆளக்கூடிய மத்திய அரசு, இந்த இடத்துல பாஜக அரசு, மோடி அரசுக்கு அவங்களுக்கு ஏற்றதாக இருக்கும், அவங்களுக்கு நலன் பயக்கும் என்பதற்காக அவர்கள் கொடுப்பதையெல்லாம் இந்த நாட்டினுடைய நீதித்துறை கொலீஜியம், உச்சநீதிமன்ற கொலீஜியம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற காரண காரியங்கள் இல்லை என்பதை ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக நாங்கள் நினைவுபடுத்த கடன்பட்டிருக்கிறோம் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த போக்கு, ஒரு நீதிபதி அவரை குறிவைக்கிறார்கள். ஏற்கனவே அவர் அங்கேயே தலைமை நீதிபதியாக இருக்கணும். அவர் போன மே மாதம் அவர் அங்கே இருந்திருந்தார், ஜம்மு காஷ்மீரில் இருந்தால் he'll be chief justice of the Jammu and Kashmir ஹைகோர்ட்டாக அவர் இருந்திருப்பார். ஆகலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏப்ரல்ல இருந்து அவரை கொண்டு வந்து இங்கே மாற்றுறீங்க. மே ஏப்ரல்லே அவரை கொண்டு வரீங்க. அவர் மே தொடக்கத்தில் ஆயிருக்க வேண்டியவர் தள்ளி போகிறது. ஏப்ரல்னா நான்காம் மாதம், இப்போ பத்தாம் மாதம் இங்கே அவர் கண்டினியூ பண்ணுறாரு அப்படின்னா இங்கே சத்தீஸ்கருக்கு நகர்த்துறீங்க. ஒன்று இங்கே எலிவேட் ஆயிடக்கூடாது. சத்தீஸ்கருக்கு போனாலும் அவர் அங்கே ஹைகோர்ட் ஜட்ஜ் சீஃப் ஜஸ்டிஸாக தலைமை நீதிபதியாக வர வாய்ப்பு இருக்குது. எனவே அதையும் காலி பண்ணணும்னா அவரை பத்தாவதாக போகிற இடத்துக்குன்னுட்டு அலகாபாத்துக்கு மாற்றுவீர்களா என்கிற கேள்வியும், இது நீதிமன்றம் அப்படி மத்திய அரசு அவங்களுடைய நோக்கத்திற்காக சொல்கிறார்கள் என்று சொன்னால் ஏன் வெளிப்படைத்தன்மையிலிருந்து நம்முடைய கொலீஜியம் விலகி இருக்கிறது என்று கேட்டு உண்மையிலே என்ன காரணம் சொல்லப்பட்டது, அந்த காரணங்களை பொதுவெளியில் நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும், வெளியிட வேண்டும் அப்படின்னு C J R, centre for judicial accountability and reforms வலியுறுத்தி இருக்கிறது உச்சநீதிமன்றத்தினுடைய கொலீஜியத்தை. ஸோ ஒயரில் தான் ரிப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. இம்ப்ரெஷன் ஆஃப் பனிஷ்மெண்ட், நீங்கள் நேரடியாக அரசை நோக்கி கேள்வி கேட்கிறீர்கள் என்று சொன்னால், அரசு செய்த தவறுகளை கேள்விக்கு உட்படுத்தினால் உங்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்கிற விஷயத்தை நீதிபதிகள் ஜுடிஷியல் ஃபோரத்துக்கும் பதிவு பண்ணுறீங்களாங்கிற கேள்வி வருகிறது. இதை ரீகால் பண்ணணும், அவருடைய அந்த டிரான்ஸ்ஃபரை ரீகால் பண்ணணும் என்பதாகவும் அவர்கள் பதிவு செய்வதாக த ஒயர் பதிவு பண்ணியிருக்காங்க. இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது, நீதித்துறை சொல்வதற்கு நிறைய பதில் சொல்ல வேண்டிய கேள்விகள் இன்னும் எக்கச்சக்கமாக இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்திலேயே அது இன்றைக்கு வெளிப்பட்டும் இருக்கிறது. இது ஃபர்தராக எப்படி மூவ் ஆன் ஆகுதுங்கிறத பொறுத்து தன்னுடைய அப்டேட்ஸோட கூடுதலாக சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.